ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோனா உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான K H two thirty seven திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை இயக்குறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரா. இந்த திரைப்படத்துக்கான சின்ன கிளிப்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனியாக ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் ஒரு புதிய லுக்கில் வரப்போகிறாங்க. இதுக்கான லுக் டெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க ஷூட்டிங்கை. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர் நடித்து வெளிவந்த திரைப்படமான இந்தியன் டூ மற்றும் தக்லைஃப் திரைப்படம் பார்த்தீங்கன்னா நினச்ச அளவுக்கு போகலாங்க. சரியா, இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிளாக் பஸ்டர் அடிக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இந்த K H two thirty seven திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்டேட்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.